அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை எண்ணெய் முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் முப்பதாம் தேதி திங்கள் கிழமை ஜூலை பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தி இரவு பனிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் காலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு சதயம் பூரட்டாதி. நாமயோகம் ஆயுஷ்மான் மாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு சௌபாக்கியம். கரணம் பத்திரை இரவு பனிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டம் காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. சிரார்த்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் புனர்பூசம் மூன்று, சூரியன் புனர்பூசம் மூன்று, சந்திரன் அவிட்டம் நாலு, செவ்வாய் பூரம் மூன்று, புதன் ஆயில்யம் இரண்டு, குரு திருவா திருவாதிரை மூன்று, சுக்கிரன் ரோஹிணி இரண்டு, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி அனுஷம் மூன்று. சுக்கிரன் ரிஷபம், லக்கினம் சூரியன் குரு மிதுனம், புதன் கடகம், செவ்வாய் கேது சிம்மம், மாந்தி விருச்சகம், சந்திரன் ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.